K G P Jayaseelan brother Pallathi Viduthi Bhagavathi மத மொத மாடு Nattani Surya brother Konnakkadu K R S Ambal Sivaraj Thirumurugan விழா அரங்கம்.
ஏற்று விட்டுரு.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா. இரண்டாவதாக Thennangudi Indira Nagar Jega electrical K G P Jayaseelan brother Pallathi Viduthi Bhagavathi Madan அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மலக்காவலை. மூன்றாவதாக மாவடுகுறிச்சி சடமுனி ஆண்டவர் மித்திரன் காரைக்கால் பனிமலர் போடுவா. நான்காவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் சிவகங்கை மாவட்டம் விசாலையின் கோட்டை ராசு சாலி முத்தவர்களுடைய மாடு. ஆகாதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆளுதான். ஒன்று இல்லை இரண்டு ரெண்டு சுற்று பந்தயம்.
அங்கிட்டு மாறிக்க, விட்டுரு. அங்கிட்டு மாறிக்க. பொறுமையா போனேன். போயிட்டே போனேன் போனேன் போனேன். அண்ணே அண்ணே போனேன், போய்க்கிறேன்.
போய்க்க போய்க்க
மூன்றாவதாக பதினைந்தாவது மூன்றாவதாக மாவட்ட ஆர் வெங்கடேஸ்வரன் கே கோவிந்தன் பிரதர் ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை ராசு காளிமுத்து நாட்டாணி சூர்யா பிரதர் பொன்னக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ் அரங்கம். இரண்டாவதாக பகவதி மதன். மூன்றாவதாக பீர்க்கலை நாடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ. இரண்டாவதாக தென்னக்குடி கார்போட்டும் வா எங்கெங்கயோ பாக்குறேன். ஒண்ணு ரெண்டு மாடு தனியா, அடுத்து மூணு நாலு உள்ள உள்ள வந்து முதமாடு Konnakadu K R S Ambal Sivaraj.
போய்க்க போய்க்க போய்க்க
இரண்டாவதாக mega electrical K G P Jayaseelan brother Pallathi Viduthi Bhagavathi Madan. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். நான்காவதாக மாவட்ட குறிச்சி மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் R Venkatesan V K Govindan Anu Surya brother.
விட்டுருண்ணே.
மாடு சேருது, எல்லாரும் வாங்க.
பாலத்தில் ஒன்றும் நினைக்காத, இந்த மாதிரி
ஐந்தாவதாக
பெட்ரோல் பங்கு தான். ஏறி போய்க்க, ரைட்டில் ஏறி போய்க்க போய்க்கிறேன். போடா. எங்கண்ணே துணை சேரதியை காணோம்? துணை சேரதியை காணோம். போய்க்க போய்க்க போய்க்க.
போட்டும் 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 போட்டும்.
முதலாவதாக நாட்டாணி Surya brother Konnakkadu K R S Ambal Sivaraj. இரண்டாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல்
போய்க்கிட்ட போய்க்க. போட்டு போட்டு போய்க்க.
ஓட்டு ஓட்டு மாடு பின்னிட்டு ஓட்டு
அண்ணே வா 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 வா.
ஏய் ஏய் எங்கடா போடான்ட்டு.
டேய்
ஏய் இங்கேயா? ஏய் ஒண்ணு.
விடு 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 விடுவே போவே.
ஏய் இங்கேயா? ஏய்
எங்க ஏறி போ.
ஏய் அட வழி விட்டு தொலைங்கயா.
போட நீ முடிய போட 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 ஓ தள்ளிட்டு போற.
கை கால் முடிஞ்ச என்ன?
நம்ம பசங்க தான். போ, குறைக்காம போ. ஏன் குறைக்கிற? திரும்பி உட்காந்துக்கவா? போ போ போய்க்க. அப்படியே பொறுமையா போய்க்கிறோம். அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம். பொறுமையா போ, பொறுமையா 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 பொறுமையா. ஏயோ வாயா சிவப்பு சட்டை. அப்படியே அப்படியே ரைட்ல போ, உனக்கு லெஃப்ட்ல போ. பொறுமையா போ. ஆ அப்படியே போட்டோம்.
போ போ போ, எல்லாம் எடுக்க முடியாது போ. போ போ. நடக்க ஆரம்பிச்சிச்சு எல்லாம். போட்டு போட்டு நானே. ஆஹா, ஆசை விட்டு போச்சு போ. எல்லாம் விற்கிதுண்ணே. போட்டு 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 போட்டு.
ரைட் சைடு போய்க்க, ரைட் சைடு போய்க்க. அண்ணே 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 பேசுறேன் அண்ணே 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 அங்கிட்டு பாருங்க. நான் போவோம் போ. சரி விடு போ
முதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர் கொன்னக்காடு கே ஆர் எஸ் அம்பாள் சிவராஜ்
போ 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 போ.
அரங்கம் மாடு தனியா போய். தற்பொழுது இரண்டாவதாக தென்னங்குடி.
போய்க்க போய்க்க போய்க்க. ஆ வாண்ணா. ஆ சரி விடு.
கார் போயிட்டு முன்னாடி நான் முதமாடு Nattani Surya brother Konnakkadu K R S Ambal Sivaraj. தற்பொழுது இரண்டாவதாக Thennangudi Jega electrical K G P Jayaseelan brother Vallathi Viduthi Bhagavathi Madan அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பிற்கலைக்காடு பாலாமணி செந்தில் அவர்களுடைய மாடு. முதமாடு Nattani Surya brother Konnakkadu K R S Ambal Sivaraj மாடு தனியா போயிரு. லாரி கிடக்கு கவனம். இரண்டாவதாக Thennangudi Jega electrical K G P Jayaseelan brother Vallathi Viduthi Bhagavathi Madan அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பிற்கலைக்காடு பாலாமணி செந்தில் அவர்களுடைய மாடு. நான்காவதாக மாவட்ட உறிஞ்சி V K Govindan Anu Surya brother Madurai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் வெங்கடேசன் அவர்களுடைய மாடு. முத மாடு தனியா நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் கார் போட்டும்.
தயவு செய்து யாரும் மாட்டுகளுக்கு உதவி பண்ணாதீங்க. பைக்குகளை போட்டு எந்த இடையூறும் கொடுக்காதீங்க. மாடு ஓடட்டும், பேசாம இருங்க. பீர்க்கலை காடா தென்னங்குடியா, தென்னங்குடியா பீர்க்கலை காடா. முதமாடு Nattani Surya brother Konnakkadu K R S Ambal Sivaraj Thirumurugan விழா அரங்கம். மாடு தனியா போயிரு. இரண்டாவதாக தென்னங்குடி கார் போட்டும் Jega electrical K G P Jayaseelan brothers Pallathi Viduthi Bhagavathi Madan அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மரக்காவலசை அருண் சீவன்குறிச்சி ஹரி. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜமாணிக்கம் பாலா. நான்காவதாக Mavadu Kurichi Anu Surya brothers V K Govindan Madurai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் வெங்கடேசன். முதமாடு Konnakkadu K R S Ambal Sivaraj Nattani Surya brothers மாடு தனியா போயிருச்சு மைக் வண்டிக்கு முன்னாடி.
யானை இவ்வளவு பேர் மொத்தம் போய் நிக்கிறீங்க?
இரண்டாவதாக Tennangudi Jega electrical K G P Jayaseelan Pallathi Viduthi Bhagavathi Madan. Sir போட்டு லேசா. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலை காடு பாலாமணி.
ஓரம் கவனம்.
முதமாடு நாட்டாணி சூர்யா பிரதர்ஸ் மாடு தனியா இன்னொரு சுற்று இருக்கு. யார் போட்டும்.
சரி, ஏத்தி வச்சுக்கோங்க. போட்டு போட்டு
முதமாடு Nattani Surya brothers Konnakkadu K R S Ambal மாடு தனியா போயிரு. தற்பொழுது இரண்டாவதாக Thennangudi Jega electrical K G P Jayaseelan brothers Pallathi Viduthi Bhagavathi Madan. மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். நான்காவதாக Mavadu Kurichi Anusurya brothers V K Govindan Madurai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் வெங்கடேசன்.
மாப்பிள்ள கரெக்டா கொடியே வாங்கிருக்க. ரெண்டு மூணு வண்டி ஒன்னா வந்துகிட்டு இருக்கு. பின்னி பிணைஞ்சு.
முதமாடு கொன்னக்காடு நட்சத்திர மாடு தனியா போயிருச்சு. முதமாடு Konnakkadu K R S Ambal Sivaraj Nattani Surya brothers தற்போதும். இரண்டாவதாக தென்னங்குடி ஜெகா எலக்ட்ரிக்கல் பள்ளத்தி விடுதி பகவதி மதன். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் பீர்க்கலைக்காடு பாலாமணி செந்தில். நான்காவதாக Mavadu Kurichi V K Govindan Anusurya brother Madurai உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆர் வெங்கடேசன்.
போய்க்க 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 போய்க்க.
அண்ணா பின்னாடி போய் அவுத்துருங்க.
மேடைக்கு பின்புறம் போய் அவங்கனுங்க.
பின்னாடி போய் அவுத்துருங்க.
மேடைக்கு பின்புறம் போய் அவருங்க.
வண்டி வந்துட்டு இருக்கு.
அண்ணே, மாடை மேடைக்கு பின்புறம் கொண்டு போய் அவருங்க. மாடை வந்து மேடைக்கு பின்புறம் கொண்டு அவருங்கண்ணே.
அண்ணா கோச்சுக்காம பின்னாடி போய் அவுத்துருங்க.
அண்ணே பின்னாடி போயிருங்க, பின்னாடி போயிருங்க.
வண்டி பின்னாடி வந்துகிட்டு இருக்குண்ணே. போன பின்னாடி போயிருங்க. வண்டி வந்துகிட்டு இருக்கு.
ஹலோ
பார்வையாளர்களே, ஓரம் ஓரம் ஓரம், மாடு மாடு வருது, ஓரம். பேராவூரணி ரூபி எலக்ட்ரிகல்ஸ் வாங்க, அன்பு தம்பி வாங்க.
பார்வையாளர்களே ஓரம் கவனம், மாடு வந்திருக்கு. ஹலோ அண்ணா, மேடைக்கு பின்புறம் போய் அவுத்துருங்கண்ணே மாடை, இங்க அவுக்காதீங்க.
ஓரம் ஓரம் ஓரம். இந்த பொன்னாங்கண்ணிக்காடு பந்தயத்திலிருந்து நம்ம மாட்டுக்கு வந்து இனிமே ரெண்டு ரெண்டாவது தான் மாடு ஓட்டணும்.
மேடைக்கு பின்புறம் வந்துருங்க, மாடை அவுக்குறவங்க மாடை இங்கிட்டு கொண்டு வாங்கண்ணே, மாடை இங்கிட்டு கொண்டு வந்துருங்க.
இன்னையில இருந்து ரெண்டு டூ வீலரு, நாலு ஆளு, ஒரு ஒரு மாட்டுக்கு ஓட்டிக்கங்க. ஏன்னா இது புதுசா அறிவிச்சிருக்கு. வீணா போனவங்களை பல தடவை சொல்லிட்டேன்ல, மாட்டுக்காரன் ஜெயில வராதான்னு. மண்டையில ஏதாச்சும் இருக்கா? எத்தனை தடவை சொல்லிட்டு வர்றேன், மாட்டுக்காரன் ஜெயில வராத வராதன்னு சொல்றல.
அவ்வளோதானே?